தனது ஆய்வுக்கட்டுரையை வழங்க இருக்கின்றார்கள். அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
தலைநகர் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் முனைவர் திரு முகிலை ராஜபாண்டியன் ஐயா அவர்களுக்கும், இக்கருத்தரங்க அமர்வில் அமர்ந்திருக்கின்ற சிந்து கல்லூரி முதல்வர் முனைவர் திரு தா. பிரகலாதன் ஐயா அவர்களுக்கும், இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய பள்ளி கல்லூரி பேராசிரியர் பெருமக்களுக்கும் மாணவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய ஆய்வு கட்டுரை தலைப்பு திருக்குறளும் அறிஞர்களின் சிந்தனைகளும். திருக்குறளில் அமைந்துள்ள, தமிழ் மொழியில் அமைந்துள்ள அறநூல்களில் முதலாவதாக கருதப்படுவது திருக்குறள் ஆகும். இந்த திருக்குறளை அடியொற்றி வாழ்க்கையில் வெற்றி பெற்ற அறிஞர்களை பற்றி நான் என்னுடைய கட்டுரையில் கூறியுள்ளேன். ராபர்ட் ப்ரூஸ் என்னும் ஸ்காட்லாந்து மன்னன் இங்கிலாந்து ஆட்சியின் போது பலமுறை போர் செய்தும் அவனால் வெற்றி கொள்ள முடியவில்லை. இதனால் ஸ்காட்லாந்து மன்னன் பலமுறை வருத்தம் கொண்டான். அவன் ஒரு குகை பகுதியில் ஒளிந்து கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் கண்முன்னே ஒரு வலையான் பின்னுவதை பார்த்தான். அந்த பின்னல் பலமுறை விழுந்து அந்த வலையானும் அறுந்து விழுந்தது. வலையான் கீழே விழுந்தது. இதை பார்த்து அவனுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டது. பலமுறை வலையான் அந்த வலையை பின்னியும் மீண்டும் அது கூடு கட்டியது. அது போன்று நாமும் கண்டிப்பாக இந்த இங்கிலாந்து மன்னன் மீது போர் செய்தால் நாமும் வெற்றி பெறலாம் என்ற ஒரு நம்பிக்கை அவனுக்கு ஏற்பட்டது. அந்த போரில் அவன் வெற்றி பெற்றான். அடுத்ததாக தாமஸ் ஆல்வா எடிசன். அவர் 3 வயது வரை அவருக்கு பேச்சு வரவில்லை, காது கேட்கும் திறன் இல்லை, பள்ளியில் இருந்து படிப்பு வராது என்று அடித்து விரட்டப்பட்டவர். பல முறை தோல்விக்கு பிறகு அவர் வெற்றி கண்டார். இதற்கு முக்கிய காரணம் அந்த முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும் சொல்லக்கூடிய இந்த வள்ளுவர் குறட்பாவை நாம் நினைவு கூறலாம். அடுத்ததாக காலம். காலம் முக்கியமானது. காலம் பொன் போன்றது. தகுந்த நேரத்தில் நாம் தன்னுடைய சேவை வேலைகளை செய்து முடிக்க வேண்டும். சார்லஸ் டபன் என்று சொல்லக்கூடிய ஒரு புகழ்பெற்ற அமெரிக்க நடிகரிடம் மனித வாழ்வில் முதல் முதல் நமக்கு தேவை அறிவா, ஆற்றலா, கல்வியா என்று கேட்டதற்கு அவர் காலம்தான் மிக முக்கியம் என்று பதில் கூறினார். இதற்கு கொக்கை நாம் எடுத்துக்காட்டாக கொள்ளலாம். கொக்கு தனக்கு தேவையான இரை வரும் வரை அந்த நீர் பகுதியில் இருந்து கொண்டு காவல் காக்கும். தனக்கு இரை கிடைத்தவுடன் உண்ணுகின்றது. அதுபோல நாமும் தன்னுடைய நேரம் வரும் வரை காத்திருந்து தன்னுடைய செயலை மிக செவ்வனே செய்து முடிக்க வேண்டும்.
அடுத்து ஊழ். ஊழ் என்றால் ஊழை வெல்ல முடியாது, ஆனால் ஊழை நாம் முயற்சி செய்தால் கண்டிப்பா ஊழ்வினை வெல்லலாம். இதனையே வள்ளுவர் ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவு இன்றி தாழாது முயற்றுபவர் என்று கூறுகிறார். மேலும் உயரமானவர்களே விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்ள முடியும். அதிலும் கூடைப்பந்து விளையாட்டில் மிக உயரமானவர்கள் தான் கலந்து கொள்ள முடியும். ஆனால் டைரோன் என்கின்ற ஒரு வீரர் மிகவும் குட்டையானவர். அவர் தன்னுடைய முயற்சியின் காரணமாக அந்த கூடைப்பந்து விளையாட்டில் விளையாடி சூறாவளியை போன்ற வேகத்துடன் செயல்பட்டு வெற்றி பெற்றவர். அடுத்ததாக உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் மிக உயர்வானதாக இருக்க வேண்டும். இதனையே வெள்ளத்தனையே மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. அதாவது நீர்நிலையில் உள்ள மலரின் தண்டின் நீளம் அங்குள்ள நீரின் ஆழத்தை பொறுத்தது. அதுபோல மனிதர்களின் உள்ளத்தில் உள்ள எண்ணத்தின் உயர்விற்கேற்ப அவர்கள் முன்னேற்றம் அடைவார்கள். மேலும் ஒரு சான்றாக 1987ஆம் ஆண்டில் நடிகனாக வேண்டும் என்பதை லட்சியமாக கொண்ட இளைஞன் கனடாவில் இருந்து அமெரிக்காவிற்கு வருகிறான். அவன் தன்னுடைய காசோலையில் 10 மில்லியன் டாலருக்கு தன் பெயரில் ஒரு 10 மில்லியன் டாலர் அப்படின்னு சொல்ல டாலர் எழுதி கொண்டு தன்னுடைய காசோலையில் தன்னுடைய பெயரும் எழுதி கொண்டு வைத்து விடுகிறான். 1995ஆம் ஆண்டு திரும்பி அவன் அந்த காசோலையை எடுக்கும் பொழுது அவனுக்கு 20 மில்லியன் டாலர் அவனுக்கு சம்பளமாக கிடைக்கப்படுகிறது. அடுத்து மனிதனுக்கு தொலைநோக்கு பார்வை இல்லாவிட்டால் எதிர்காலத்தை திட்டமிட முடியாது. இந்த பார்வையே பிறருக்கும் ஒரு வழிகாட்டியாக இருந்து முன்னேற்ற பாதையை வகுக்கும். தன் லட்சியத்தை அடைய வேண்டும் என்றால் பழைய நினைவுகளை தூக்கி எறிந்துவிட்டு முன்னேற வேண்டும். நம் மனதில் உள்ள அழுக்கு மூட்டைகளை அகற்ற வேண்டும். அப்பொழுது மனதில் உள்ள பாரம் குறையும். உதாரணமாக அடுத்ததாக காடு விட்டு நாடு வந்து பறவைகள் கூடு கட்டி வாழ்வது கண்டு வீடு கட்டி வாழத் தொடங்கிய காலத்திலேயே மனிதனுக்கு மனம் என்னும் ஆறாவது புலன் அரும்பி இயங்கி சிந்தனையாற்றல் உலகெங்கும் பரவி மனம் வீச தொடங்கியது. தாய்ப்பால் நிறுத்தப்பட்ட வயதில் முப்பால் என்னும் தகப்பன் பால் குடித்து வளர்ந்தவர்கள் நாங்கள். அவற்றின் ஆற்றலால் பற்பல சாதனைகள், கண்டுபிடிப்புகள், முன்னேற்றங்கள் எண்ணற்றவையாக உயர்ந்தது. காயமடையாமல் கனவை நனவாக்க முடியாது. ரத்தம் வழியாமல் போரில் வெற்றி கொள்ள முடியாது. ஏமாற்றங்களின் மூலம்தான் நாம் எழுச்சி பெறுகிறோம். ஒவ்வொரு ஏமாற்றமும் நமக்கு பாடத்தை கற்றுத் தருகிறது. வாழ்வில் குழப்பம் ஏற்படும் போதெல்லாம் திருவள்ளுவரை திரும்பி பார்த்தால் தீர்வு கிடைக்கும். வாய்ப்புக்கு நன்றி.
திருக்குறளும் அறிஞர்களின் சிந்தைகளும் என்ற தலைப்பில் கட்டுரை வழங்கிய முனைவர் இந்துஜா அவர்களுக்கு நன்றி.